ஸோ எதா இருந்தாலும் குரூப்ல எனக்கு சேட் பண்ணுங்கம்மா, கேட்கல அப்படின்னு சொன்னா எதா இருந்தாலும் குரூப்ல சேட் பண்ணுங்க. So model number 7, Government of India Act 1919. சரிங்களா? சரிங்களா? இது வரைக்கும் நிறைய பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் 2-3 ஆக்ட் தான், அதோட இந்த ஆக்ட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம டெஸ்ட் வச்சுக்கலாம். சரிங்களா? So Government of India Act 1919. So British government chartered this act to further expand the participation of Indians in the Government of India. ஏற்கனவே 1858லேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்தியர்களை வந்து உள்ள அவங்களோட எக்ஸிகூட்டிவ் கவுன்சில், லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாங்களே, அந்த கவுன்சில்ல வந்து உள்ள சேர்த்திட்டு இருக்காங்க. 16ல இருந்து 64 கொண்டு வந்தாங்க. அதுலயும் நான் அபிஷியல் மெம்பர்ஸ் தான் வந்து வச்சாங்க. முன்னாடி என்ன செஞ்சாங்க, நீங்க வந்து வெறும் மிச்சர் மட்டும் சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தாங்க, வந்து வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியுங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், நீங்க வந்து என்ன செய்யலாம், பட்ஜெட் டிஸ்கஷன்ல வந்து கலந்து கொள்ள முடியும், ஆனா ஓட் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓட் பண்ணலாம்னு வச்சுட்டாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்தியர்களோட எண்ணிக்கையை வந்து அதிகம் கொண்டு வராங்க. எதுக்காக ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, நாளைக்கு இவங்களுக்குன்னு ஆட்சி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இவங்க வந்து தன்னிச்சையாக நம்ம என்ன செய்யணும், ஆட்சி செய்யறதுக்கு ஒரு பொறுப்பா வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்து இந்தியன்ஸ் கிட்ட இருந்திருக்கு. ஸோ அதுக்காக இந்தியன்ஸ் வந்து அதிகமா புஷ் பண்ணுவாங்க. ஓகே, நாங்களும் இந்த பார்லிமெண்ட் விஷயம்லாம் கத்துக்கிட்டாதான் நாளைக்கு எங்களுக்கு சுதந்திரம் ஆகும்போது நாங்களும் தனிப்பட்ட முறையில் சட்டத்தை அமைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? The act was recommended by Edwin Montagu. Montagu யாரு? Secretary of State for India. சரிங்களா? சொல்ல மின்டோ மோர்லி ரிஃபார்ம் பார்த்தோமா, அதுல செக்ரட்டரி ஒருத்தர், வைஸ்ராய் ஒருத்தர். அதே மாதிரி இங்க பாருங்க, இங்க செக்ரட்டரி யாரு? மொன்டேகோ. செம்ஸ்போர்ட் வந்து வைஸ்ராய். சரிங்களா? Viceroy, Governor General of India, ரெண்டுமே இவர் தான். மொன்டேகோ. மொன்டேகோ என்னது? Secretary of State of for India. Chelmsford தான் வந்து வைஸ்ராய் பிளஸ் என்னது உங்களுக்கு கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா. ரெண்டு போஸ்டும் இவர் தான் இருந்திருக்காரு. அதனால தான் மொன்டேகோ செம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ் சொல்லுவாங்க, இல்ல Government of India Act 1919 சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஆக்ட் சொன்னாலும் ஒண்ணுதான். ஓகேவா? Montagu Chelmsford reforms or simply Montfort reforms சொல்லப்படும் இது. The most notable feature of this act was end benevolent despotism. Despotism என்ன சொன்னேன், கொடுங்கால வச்சு தான், ஆனா வந்து கொஞ்சம் இறக்கமா நடந்துக்குவான். இப்ப எப்படி நெப்போலியன் கொடுங்கோல் மன்னன் தான், இருந்தாலும் மக்கள்கிட்ட பிரெஞ்சு மக்கள் நல்லபடியா இருந்துக்கிட்டான்ல, இதற்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அந்த இதை வந்து இது வந்து எண்ட் பண்ணுச்சு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி ஆக்ட்ல வந்து பெனவலண்ட் டெஸ்போட்டிசம் இருந்திருக்கு. And introduction of responsible government of India in India. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் போனா போகுது, பிச்சை போடுற மாதிரி நினைச்சிட்டு நல்லா செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஆக்ட் மூலியமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இல்ல இல்ல எங்களுக்கு இந்தியா கவர்மெண்ட் மேல, இந்தியர்கள் மேல வந்து அக்கறை இருக்கு, அதை வந்து நாங்க என்ன செய்வோம், பொறுப்பான முறையில கவர்மெண்ட் அமைச்சு தரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்ட் தான் என்னது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1919. சரிங்களா? இதோட நோக்கம்.
Background of the act. On August 20, 1917, Montagu made the historic declaration in the British House. அங்க பிரிட்டிஷ்காரங்க ஹவுஸ்ல வந்து என்ன செஞ்சாங்க? டெக்ளரேஷன் பண்ணாங்க of Commons in British Parliament, which is called Montagu Declaration. Declaration அறிவிப்பு, சரிங்களா? இந்த மாதிரி அறிவிப்பு பண்றது மொண்டேகு எங்க? பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல. The theme of this declaration was increasing association of Indians in every branch of administration. நாங்க என்ன செய்யலாம்? ஒவ்வொரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒவ்வொரு துறைகளிலும் இந்தியர்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்த போறோம். And gradual development of self governing institution. அதே மாதிரி என்னது, அவங்களே அவங்களே கவர்ன் பண்ற மாதிரி நாங்க வந்து கொண்டு வந்து தர போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு இந்த டெக்ளரேஷன்ல. So objectives of this act. இந்த ஆக்ட்ல என்ன வந்தா India to remain as integral part of British Empire. British எம்பையருக்குள்ள ஒரு நாடா தான் இந்தியா இருக்க போகுது. கிராஜுவல் டீசென்ட்ரலைசேஷன். டீசென்ட்ரலைசேஷன் என்ன சொன்னேன்? சென்ட்ரலைசேஷனா ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றது. டீசென்ட்ரலைசேஷன் அப்படி இருக்காது, சரிங்களா? இவங்க இவங்க இவங்களுக்கு கீழே இவங்க நாலஞ்சு பேர், இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு பவர் இன்னொருத்தவங்களுக்கு போகும், சரிங்களா? Of authority with loosening supreme hold of central government. Thus this act suggests a decentralization of government. சரிங்களா? சுப்ரீம் கண்ட்ரோல் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு தான் கண்ட்ரோல் இருக்கும். The time of the banner towards the goal of responsible government to be decided by British government, British Parliament. British Parliament என்ன செய்யும்? எப்ப வந்து இந்த ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட் அமைச்சு தரது எல்லாமே வந்து அவங்க கையில தான் இருக்கு. Partial responsibility in the provinces but no change in charter of central government. Central கவர்மெண்டோட விஷயத்துல எதுவுமே இல்லை. ஆனா ப்ரொவின்ஷியல் மட்டும் கொஞ்சம் என்ன செஞ்சிருக்காங்க? ரெஸ்பான்சிபிள். ப்ரொவின்ஷியல்னா ஒண்ணு இல்லை, டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் சொல்லுவோம்ல, அதே மாதிரி பிரிட்டிஷ் ஆட்சி செய்யக்கூடிய ப்ரொவின்ஸ்னு சொல்லி சில பகுதி இருக்கும். நார்த் வெஸ்ட் ப்ரொவின்சஸ், பெரிய பிரசிடென்சி அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பகுதின்னு சொல்லுவாங்க. ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா it relax the central control of the provinces by demarcating and separating central and provincial subject. சரிங்களா? ஸோ என்னது சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ எப்படி உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் என்னது உங்களுக்கு இது இருக்குல்ல முனிசிபால், இந்த மாதிரிலாம் போகுதுல்ல, அந்த மாதிரி வந்து சென்ட்ரல் கண்ட்ரோல், சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல் வந்து கம்மியாகுது, சரிங்களா? ப்ரொவின்சஸ்க்கு, சரிங்களா? பிரிட்டிஷ் ப்ரொவின்சஸ் வந்து இந்தியா அப்படின்னா பிரிட்டிஷ் ஆட்சி செய்யக்கூடிய பகுதிகள். அதே ப்ரொவின்சஸும் இருக்கும், பிரின்சிலி ஸ்டேட்ஸும் இருக்கும் இந்தியாவில், சரிங்களா? பிரின்சிலி ஸ்டேட்னா ஜமீன்தார்கள் தான் அங்கே ஆட்சி செய்வாங்க. ப்ரொவின்சியல் ஸ்டேட்னா யார் ஆட்சி பண்ணுவாங்க? கவர்னர் ஜெனரல், பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி செய்யற பகுதி தான் ப்ரொவின்சஸ் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட பவரை வந்து கம்மி பண்ணிருக்காங்க. Demarcating and separating the central and provincial subject ரெண்டா பிரிக்கிறாங்க, சரிங்களா? இந்த சென்ட்ரல் சப்ஜெக்ட் எல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிறைய விஷயம் பண்ண முடியும். ப்ரொவின்சியல்னா அங்க இருக்கவங்க ஆளுங்க தீர்மானம் பண்ணிக்கூடிய விஷயங்கள் தான் அது எல்லாமே. ஸோ ப்ரொவின்சியல் பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரன் ஆட்சி செய்யக்கூடிய பகுதி, அதுல வந்து இந்தியர்கள் அதிகமா இருப்பாங்க, இந்தியர்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும் அந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். ஸோ இந்தியர்கள் என்ன முடிவெடுத்தாலும் அங்க வந்து செயல்படும். ஆனா சென்ட்ரல் ப்ரொவின்சஸ் இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்டோட விஷயத்தை தவிர. ஸோ சென்ட்ரல் ப்ரொவிஷன்ஸ் வித்தியாசம் நான் பின்னாடி சொல்றேன். நான் இங்க உங்களுக்கு இருக்கும் பாருங்க, நான் சொல்றேன், இது மட்டும் பாத்துக்கோங்க. Central and provincial legislative authorised to make the laws on their respective list of subject. சரிங்களா? ஒரு நிறைய லிஸ்ட் வச்சிருப்பாங்க, 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 சொல்லிட்டு. இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த லிஸ்ட் எல்லாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிரியேட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து என்ன செஞ்சுக்கலாம், அந்த ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது அந்த பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்களே அவங்க வந்து என்ன செஞ்சுக்கலாம், அங்க இருக்கக்கூடிய கவுன்சில்ஸ் வந்து என்ன செஞ்சுக்கலாம், முடிவு பண்ணிக்கலாம்.
However, the structure of the government continued to be centralized and unitary. It introduced diarchy of the provinces government. Subject was provincial government was divided into two categories, reserve and transfer. ரெண்டு கேட்டகரியே பிரிச்சிருக்காங்க provincial government. சரிங்களா? The transfer subject were administered by the governor with the aid and ministers of the responsible of legislative council. இங்கே பாருங்க. இப்போ ப்ரொவின்ஷியல் லெஜிஸ்லேட்டரா சரி, ப்ரொவின்ஷியல் லெஜிஸ்லேஷனா இப்போ தமிழ்நாடு அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டர்னு சொல்லுவாங்க சட்டமன்றம். அதை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஒன்று ரிசர்வ் சப்ஜெக்ட், இன்னொன்று டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட். ஸோ ரிசர்வ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து என்னது இந்த கவர்னர் ஜெனரல் அவங்க கூட கவுன்சில். இங்க பார்லிமெண்ட்டுக்கு நீங்க பொறுப்பு இல்லை, நீங்களே வந்து முடிவெடுத்துக்கலாம் என்ன வேணாலும். இங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட்ல உங்களுக்கு என்னது பார்லிமெண்ட்டுக்கு நீங்க பொறுப்பாவீங்க. சரிங்களா? இந்த சப்ஜெக்ட் தான் என்னது இங்க வந்து நிறைய விஷயம் சொல்லப்பட்டிருக்கும் பாருங்க, இதை நான் சொல்றேன் உங்களுக்கு. The reserve subject on the other hand were to be administrated by governor and his executive council. Reserve subject என்னது? கவர்னரும் அவங்களோட எக்ஸிகூட்டிவ் கவுன்சில் தான் ஆட்சி செய்வாங்க. Without being responsible of legislative council. அவங்களோட சட்டமன்றத்துக்கு பொறுப்பு இல்லை, யாரும் கேள்வி கேட்க முடியாது இவங்களெல்லாம். This dual scheme of governance known as diarchy. சரிங்களா? இதுக்கு பேர் டயார்கின்னு சொல்லுவாங்க, which means double rule. However, this experiment was largely unsuccessful. ஆனா இந்த மாதிரி கொண்டு வந்து தப்பு, ஏன்னா ரொம்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. கேக்குதா எல்லாத்துக்கும்?
Yes, sir.
Okay okay. பாருங்க, டயார்கி. டயார்கினா என்ன? டபுள் ஆட்சி. சரிங்களா? டைனா என்னது? ரெண்டுன்னு அர்த்தம். டயார்கினா டபுள் ஆட்சி. Diarchy was gradual transition of from irresponsible to responsible government. சரிங்களா? இர்ரெஸ்பான்சிபிளா இருந்தாங்களே நமக்கு, அவங்களுக்கு நமக்கு என்னன்னு தான் அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, இது வந்து இல்லை இல்லை நாங்கள் பொறுப்பாக நடந்துக்கிறோம் அப்படி நல்ல பையன் மாதிரி நடிச்சுக்கிறாங்க. And that's provincial subject were divide into reserved and transfer subject. சரிங்களா? ப்ரொவின்ஷியல் சப்ஜெக்ட்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு? இப்போ வந்து லேண்டு, போலீஸு, டேக்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல வந்து பிரிச்சுக்கிட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் நீ இதெல்லாம் பார்த்துக்கோ, ஸ்டேட் கவர்மெண்ட் நீங்க இதெல்லாம் பார்த்துக்கோ, அதாவது ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட். சரிங்களா? Members in the control reserve the subject made responsible to British Parliament through Secretary of State. சரிங்களா? ஸோ இவங்களுக்கு என்னது? Reserve subject made responsible to British Parliament தான் வந்து, பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் தான் அவங்க வந்து ரெஸ்பான்சிபிள். சரிங்களா? யார் மூலியமா? செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டுக்கு. அவங்க என்ன செய்யக்கூட தேவையில்லை, இங்க வந்து சொல்ல தேவையில்லை. Subjects were considered to key importance like maintaining peace and order. State were class wise reserved. Reserved என்னது? ஒதுக்கப்பட்டது. யாருக்காக ஒதுக்கப்பட்டது? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்காக ஒதுக்கப்பட்டது. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் மட்டும் தான் ஒதுக்கப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? While subjects in the local interest were transfer to transfer. இங்க என்னது? முனிசிபாலிட்டி, பஞ்சாயத்து, இந்த மாதிரி லோக்கல் எல்லாம் வந்து இவங்க டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட்ல வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்கவங்க யாருக்கு பொறுப்புதாரி? மக்களுக்கு பொறுப்புதாரி இல்ல. இவங்களுக்கு வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் மூலியமா பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் தான் பொறுப்பு. சரிங்களா? ரெஸ்பான்சிபிள். ஆனா இங்க இருக்கவங்க இங்க இருக்கிற சட்டமன்றத்துக்கு வந்து பொறுப்பு இருப்பாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணாலுமே இவங்க கேள்வி வைப்பாங்க, ஏன்டா செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க எங்க என்ன செய்ய முடியாது, இங்க கேள்வி வைக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் முக்கியமான சப்ஜெக்ட்ஸ்.
It introduced the first time bicameralism in center. Bicameralism இல்ல, மேலவை கீழவைன்னு சொல்லுவாங்களே, லோக்சபா ராஜ்யசபா, சரிங்களா? ஸோ அது வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. Thus Indian Legislative Council was replaced by bicameral legislature. Indian Legislative Council வந்து bicameralism மூலமாக வந்து மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அப்பர் ஹவுஸ் இருக்கும் Council of State, lower house Legislative Assembly. Council of State, Legislative Assembly, இந்த ரெண்டா. இது வந்து என்னது உங்களுக்கு அப்பர் ஹவுஸ் மேலவை, இது வந்து கீழவை லோவர் ஹவுஸ். புரிஞ்சா? It introduced for the first time concept of direct election in the country. இப்போ டைரக்டா நம்ம போய் ஓட்டு போறது. Majority members were both house were chosen direct election. இது வரைக்கும் முன்னாடி என்ன சொல்லியிருந்தேன் நான், அவங்க என்ன செய்வாங்க, நாமினேஷன் பண்ணுவாங்க. ஸோ வைஸ்ராய் வந்து நாமினேஷன் பண்ணுவாரு. இல்லை அப்படின்னு சொன்னா அந்த முனிசிபாலிட்டி பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன் இருக்காங்க, அவங்க வந்து நாமினேஷன் பண்ணுவாங்க. ஆனா இந்த ஆக்ட் மூலியமா தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, டைரக்ட் எலெக்ஷன் கொண்டு வரப்பட்டிருக்கு. நாளைக்கு கேட்பாங்க டைரக்ட் எலெக்ஷன் எந்த ஆக்ட் மூலியமா கொண்டு வரப்பட்டுச்சு, 1919 ஆக்ட். சரியா? It extends the principle of communal representation by providing separate electorates for Sikhs. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம முஸ்லிம்ஸ் தான் வந்து கொடுத்திருந்தாங்க separate electorate. Father of separate electorate யாருமா, அவர் பேர் என்ன? கம்யூனல் எலக்டரேட் சொல்லுவாங்கல்ல, ஃபாதர் யார் கொண்டு வந்தா? செப்பரேட் எலக்டரேட் யார் கொண்டு வந்தா? போன மாடல் சொன்னேன்ல, செப்பரேட் எலக்டரேட் இவர் தான் கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. கிறிஸ்டியன், ஆங்கிலோ இந்தியன்ஸ், யூரோப்பியன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இவங்க என்ன செய்றாங்க, செப்பரேட் எலக்டரேட் கொண்டு வந்துட்டாங்க. செப்பரேட் எலக்டரேட்னா என்னது, அந்த இதுல இருக்கவங்க அங்கே குறிப்பிட்ட ஜாதி மட்டும் தான் ஓட்டு போட்டு அவங்கள தேர்ந்தெடுக்க முடியும். மற்றவங்க இருந்தாலுமே வந்து அவங்க தான் வந்து ஜெயிப்பாங்க. சரிங்களா? அதான் செப்பரேட் எலக்டரேட். முஸ்லீம் கான்ஸ்டியூஷனா முஸ்லீம் மட்டும் தான் நிற்க முடியும். ஒரு முஸ்லீம் ரெண்டு முஸ்லீம் எடுக்கலாம். ஹிந்து கான்ஸ்டியூஷனா ஹிந்துஸ் மட்டும் தான் நிற்க முடியும், முஸ்லீம் நிற்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் செப்பரேட் எலக்டரேட். இந்த மாதிரி எல்லா இனத்துக்கும், யார் சிக்குக்கு தனியாக கொண்டு வந்தாங்க, கிறிஸ்டியனுக்கு, ஆங்கிலோ இந்தியன்ஸ்க்கு, யூரோப்பியன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக கொண்டு வந்துட்டாங்க. It requires 3 of the 6 members of Viceroy Executive Council were to be Indians. சரிங்களா? 6ல 3 பேர் வந்து என்ன செஞ்சாங்க, இந்தியனா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. It granted franchise to limited number people on the base of property, tax and education. சரிங்களா? யார் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் யூனிவர்சல் சஃப்ரேஜ்ங்கிறது 18 வயசுக்கு மேற்பட்டவங்க எல்லாமே ஓட்டு போடுறது பேரு யூனிவர்சல் சஃப்ரேஜ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு எலெக்ஷன் வருதுல, இந்த ஓட்டுலாம் வந்து என்னது யூனிவர்சல் அடல்ட் சஃப்ரேஜ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா லிமிடெட் தான் கொடுத்துருக்காங்க. யாருக்கு வரி கட்டுறாங்க, யாரு வந்து என்னது ப்ராப்பர்ட்டி சொத்து வச்சிருக்காங்களோ, யாரு படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் ஓட்டு உரிமைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க மட்டும் தான் ஓட்டு போட வேண்டியது வரும். There was no universal adult suffrage. The qualification was very restrictive in nature. சரிங்களா? ரொம்ப குறிப்பிட்ட நபர்களுக்கு தான் அது வந்து கொடுக்கப்பட்டுச்சு.
அதே மாதிரி it created new office for High Commission for India in London. Secretary of State மாதிரி ஹை கமிஷன் ஒன்று லண்டன்ல உருவாக்கப்பட்டிருக்கு. And transfer to them some of the functions which were previously performed by Secretary of State for India. SAOஸோட சில ஃபங்க்ஷன் வந்து என்னது ஹை கமிஷனுக்கு வந்து என்னது ஒதுக்கப்பட்டிருக்கு. It provide for the establishment of Public Service Commission. இப்போ யூபிஎஸ்சின்னு சொல்லுவாங்களே, டிஎன்பிஎஸ்சின்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி இருக்கு. அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. சரிங்களா? Hence Central Public Service Commission was established in the year of 1926 for recruiting civil servants. சரிங்களா? இப்போ சிபிஎஸ்சிங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து 1926ல தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு இந்த ஆக்ட் மூலியமா. This was done on the recommendation of Lee Commission on Superior Civil Service India. சரிங்களா? ஒரு கமிஷனோட ரெக்கமெண்டேஷனால இது கொண்டு வரப்பட்டிருக்கு. புரியுதா? நடத்துறது புரியுதா? வாய்ஸ் சொல்லுங்க, புரியுதா?
Yes, sir.
Okay okay. அதே மாதிரி பாருங்க, it separated for the first time provincial budget from central budget. இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி ஒரு பட்ஜெட் போடுவாங்க. பட்ஜெட்னா எவ்வளவு செலவு பண்ணணும், எவ்வளவு வரணும், இந்த ஸ்கீமுக்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து என்னது ஒவ்வொரு ப்ரொவின்ஸுக்கும் வந்து அந்த பட்ஜெட் வந்து பிரிச்சிருக்காங்க. And authorise provincial legislator to enact their own budget. அப்போ என்னது ப்ரொவின்ஷியல் லெஜிஸ்லேட்டர், அதாவது நம்ம ஆளுகள் இருப்பாங்கல்ல, அவங்க ஓட்டு போட்டு அந்த பட்ஜெட்டை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். Budget was divided into two categories, votable and non votable. சில விஷயம்லாம் ஓட்டு போட்டு என்ன செய்யலாம், பாஸ் பண்ணலாம். ஓட்டு போடலன்னா பாஸ் பண்ண முடியாது. சில இதுல வந்து ஓட்டு போடாமலே பாஸ் பண்ணிக்கலாம். And there will votable items covered only 1/3 of total expenditure. Votable வந்து மூணுல ஒரு பகுதி தான் votable, மிச்சம் ரெண்டு பகுதி வந்து நான் votable. நீ என்ன செஞ்சாலும் சரி அது வந்து பாஸ் ஆகி தீரும். Even the sphere of Governor General was empowered to refuse or grant any funds. சரிங்களா? என்னதான் நீங்க ஓட்டு போட்டாலுமே வந்து அது வேண்டாம்னு சொன்னா, கவர்னர் சொன்னா அது வந்து ஓட்டு போட முடியாது, அது வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ உங்க ஸ்கூலுக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லி இந்தியாக்காரங்க சொல்றாங்க. சரி, ஏன்னா ஓட்டு போட்டு பாஸும் சொல்லி செஞ்சுட்டாங்க. ஆனா கவர்னர் ஜெனரல் என்ன செஞ்சாரு, இல்ல இல்ல தேவையில்லைன்னு சொன்னா கவர்னர் ஜெனரல் சொல்றாரோ அவர் தான், அதுதான் முக்கியம், அதான் நடக்கும். அப்ப ஸ்கூலுக்கு காசு கிடைக்காது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயம் இருந்திருக்கு உள்ள. It provides the appointment of the statutory commission to inquire into report of working after 10 years of coming to post. 1919க்கு அப்புறம் 1929ல ஒரு கமிட்டி வச்சு அதை ரிவ்யூ பண்ணும். இந்த மாதிரிலாம் பண்ணோமே, இதெல்லாம் வந்து சரியாச்சா இல்ல சொதப்புச்சா, எங்க இதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கிங் பண்ணதுக்கு உண்டான ரிப்போர்ட் எழுதணும். The Simon Commission which was established in the year of 1927 was outcome of this provision. இதனால தான் வந்து அடுத்து வந்து சிமன் கமிஷன் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கு வந்து நிறைய பேர் எதிர்ப்பு. சரிங்களா? ஏன்னா இந்தியர்கள் யாருமே இல்லை இந்த கமிஷன், எல்லாம் வெள்ளையர்களா தான் இருந்தாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஆக்ட் வந்து சிமன் கமிஷன் எதுக்காக கொண்டு வரப்பட்டது? இந்த 1919 ஆக்ட் வந்து ரிவ்யூ பண்றதுக்காக கொண்டு வரப்பட்டது 10 வருஷத்துக்கு அப்புறம். பாருங்க, history behind Simon Commission.
On November 1927, the British government announced appointment of 7 member statutory commission under the chairmanship of Sir John Simon. 7 member வந்து கமிட்டி வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. எதுக்காக? இந்தியாவோட கான்ஸ்டியூஷனை வந்து இது பண்றதுக்காக, உருவாக்குறதுக்காக புதுசா. ஸோ இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் உருவாக்க போறீங்க, அப்ப வந்து அதுல யார் இருக்கணும்? இந்தியர்கள் தான் இருக்கணும். பெரிய பெரிய ஆளுகள்லாம் இந்தியாவில் இருந்தாங்களா, படிச்ச மக்கள்லாம்? ஏன் நீங்க அவங்களும் கொண்டு வரல? வெறும் வெள்ளையர்களா தான் இருந்தாங்க. ஸோ அதனால வந்து இந்தியர்கள் நினைச்சாங்க, கோ பேக் சிமன் அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டானுங்க. However, all the parties boycotted the commission because of the all members of commission were British. The commission submitted report 1930 and recommended abolition of diarchy. இந்த diarchy சொன்ன transfer subject, reserve subject இதெல்லாம் செட் ஆகல, தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. Extension of responsible government இந்த provinces, ப்ரொவின்ஷியலையும் வந்து இந்த ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட் கொண்டு வாங்க. Establishment of federation of British India princely state. இப்போ என்னது, ப்ரொவின்ஸ் தனியா இருக்கு, பிரின்சிபல் ஸ்டேட் தனியா இருக்கு, இரண்டத்தையும் வந்து ஒட்டுக்கா இணைச்சு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. That consider the proposal of the commission and three roundtable conference was held in with representation of British government, British India, princely state. So இந்த சரிங்களா? ஸோ இந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் சொல்லுவாங்க, வட்ட மேசை அறிக்கை மாநாடுன்னு சொல்லிட்டு. இதுபடி தான், இந்த அறிக்கைப்படி தான் வந்து எல்லாம் வந்து மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. சரிங்களா? இதுல யார் யார் இருப்பாங்க? பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருப்பாங்க பார்லிமெண்ட்ல இருந்து, பிரிட்டிஷ் இந்தியா, இந்தியாவில இருக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரங்க, அப்புறம் பிரின்சிபல் ஸ்டேட் ஜமீன்தார்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்தியாவுக்கு ஒரு தனியாக கான்ஸ்டியூஷன் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. On the base of this discussion, a white paper on the constitutional reforms are prepared. சரிங்களா? இதன் அடிப்படையில் ஒரு வெள்ளை அறிக்கை வந்து உருவாக்கப்படுது. அதுல வந்து Government of India Act 1935 வந்து கொண்டு வராங்க. சரிங்களா? அடுத்த ஆக்ட் 1935 பாருங்க. இந்த ஆக்டோட அனலைசிஸ், இந்த ஆக்ட் பாத்தீங்கன்னா, this act intended to give responsible government by form of creation of diarchy in the provinces. இது வந்து என்ன செய்யுது, ப்ரொவின்ஸ்லயும் வந்து டயார்கி கொண்டு வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. However, the introduction of diarchy in provinces was too complicated. Provincial கொண்டு வந்து ரொம்ப தவா போச்சு, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. Provinces got power by way of delegation from the center. சரி, சென்டர்ல இருந்து பவர் எடுத்துக்கிட்டாங்க. It extended and consolidated communal representation. இது வந்து என்ன செஞ்சு, கம்யூனல் ரெப்ரசன்டேஷன் அதிகப்படுத்துச்சு. Though it provided direct election, the franchise was limited and did not extend to common man. சரிங்களா? இது வந்து காமன் மேனுக்கு வந்து கொடுக்கப்படல, அதுல ஓட்டு போடுறது கூடியது. சரிங்களா? ஸோ யார் யார் ஓட்டு போட வேண்டியது இருக்கு, யார் படிச்சவங்க, யார் காசு வச்சிருக்காங்க, யார் டேக்ஸ் கட்டுறாங்க, யார் நல்லா வச்சிருக்காங்களா, அவங்க மட்டும் தான் ஓட்டு போடுற மாதிரி ஆயிப்போச்சு. The governor generals and the governors has lot of power undermine the legislator and the central and provinces of respectively. So இப்போதான் நான் பட்ஜெட்டை ஒதுக்குனாலுமே வந்து நம்ம அக்செப்ட் பண்ணாலுமே வந்து கவர்னர் ஜெனரல் வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா அது முடியாது. ஸோ இப்போ வந்து யார்கிட்ட அதிகமான பவர் இருக்கு, கவர்னர் ஜெனரல் தான் அதிகமாக பவர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
Though objective was the act was to move towards a responsible government, in reality there was an absence of responsible government.
Sir.
சொல்லுங்க.
சார், இப்போ வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சம்மந்தமா அந்த ஆக்ட் சம்மந்தமா பார்த்துட்டு இருக்கோமா சார்?
ஆமா.
Okay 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 sir, okay sir.
ஓகேம்மா, okay. Government of India Act 1919. நீங்க பின்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆக்டும் நடத்திட்டு வரோம். இப்போ Government of India Act 1919 நடத்துறோம். சரிங்களா? Okay. However, okay, however there was some merits with act.
Okay sir.
இந்த ஆக்ட்லயே வந்து நல்ல நல்ல விஷயம் இருக்கு. ஏன்னா வந்து இது வந்து பெனவலன்ட் டெஸ்பாட்டிசம் வந்து எண்ட் பண்ணிருக்கு. சரிங்களா? ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்டா கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்தியாவுக்கு அதிகமாக வந்து உள்ள கொண்டு வரணும். 6ல 3 பேர் வந்து என்ன செய்யணும், எல்லா இடத்துலயும் வந்து இந்தியர்களா இருக்கணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க இந்த act. It வந்து some of the elections and created political consensus among the people of India. Direct election கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்தியர்களுக்கு இப்பதான் வந்து அரசியலுங்கிறது ஒரு வார்த்தையே கேட்கறாங்க. ஏன்னா 200 வருஷமா வந்து அடிமையா தான் இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து முகல் ஆட்சி. அப்போ வந்து இந்திய மக்களுக்கு ஒரு ஜனநாயகம் மேல வந்து ஒரு ஈர்ப்பு வந்து இப்பத்துல இருந்தா வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஓட்டு எப்ப போடுறோமோ அப்பதான் நமக்கு உண்டான கவர்மெண்ட் வேணும் அப்படிங்கிற நினைப்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் வந்து இங்கதான் உருவாச்சு. சரிங்களா? Another positive act was this act introduction of bicameral legislator. சரி, ரெண்டு அவை, மேலவை கீழவை. நான் சொன்னேன்ல லெஜிஸ்லேட்டர் காமன்ஸ் ஹவுசஸ்ன்னு சொன்னேன்ல, அது ரெண்டுமே இதுல இருந்து தான் கொண்டு வரப்பட்டது. There was increase in participation of Indians in administration. The number of Indians Viceroy Executive Council was raised to 3 3 பேர் தான் வந்து இன்க்ரீஸ் ஆகப்பட்டுச்சு. Some of the important portfoliosல health, industry, labour எல்லாத்துலயும் வந்து இந்தியர்கள் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போ என்ன செய்யலாம், இந்தியர்கள் வந்து அவங்க தேவையான விஷயத்தை வந்து கேட்டு வாங்கி இது பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஆக்ட் புரிஞ்சா எல்லாத்துக்கும்? ஸோ ஒரு தடவை ரிவிஷன் கொடுக்குறேன், கரெக்டாக பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த ஆக்ட் வந்து செல்ம்ஸ்ஃபோர்ட் மவுண்டேகோ ரிஃபார்ம்ஸ் கொண்டு வராங்க. சரிங்களா? பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இருந்து கொண்டு வராங்க. இதுக்காக இது வந்து என்னது, இந்தியா கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிளா கொண்டு வரக்காக. சரிங்களா? பெனவலன்ட் ரெஸ்பான்சிபிள் வந்து ஒழிக்கிறாங்க. சரிங்களா? டீசென்ட்ரலைசேஷன் கொண்டு வராங்க. ப்ரொவின்ஷியல்ல வந்து ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட் கொண்டு வராங்க. சரிங்களா? இதுல வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு கேட்டகரி டயார்கி கொண்டு வராங்க. இதுல வந்து என்ன செய்றாங்க, ப்ரொவின்ஷியல் ரிசர்வ் சப்ஜெக்ட், டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட்டும் போயிருக்காங்க. ரிசர்வ் சப்ஜெக்ட்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதெல்லாம் முக்கியமான சப்ஜெக்ட்டோ அதெல்லாம் ரிசர்வ் சப்ஜெக்ட். டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட்னா லோக்கல் என்ன முக்கியமானது. சரிங்களா? ரிசர்வ் சப்ஜெக்ட் பாத்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் தான் வந்து கட்டுப்படுத்தணும். ஆனா வந்து டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் கட்டுப்பட்ட மாதிரி ஆகி போயிடும். சரிங்களா? அதே மாதிரி பைகேமரலிசம் கொண்டு வராங்க, டைரக்ட் எலெக்ஷன் கொண்டு வராங்க. சிக்ஸ் அந்த செப்பரேட் எலெக்டரேட்டை இன்க்ரீஸ் பண்றாங்க. முஸ்லீம்ஸ்ல இருந்து சிக்கு, கிறிஸ்டியன், ஆங்கிலோ இந்தியன்ஸ் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. வைஸ்ராய் எக்ஸிகூட்டிவ் கவுன்சில 3 பேர் வந்து எனது இந்தியர்களா இருக்கணும்னு சொல்லி கொண்டு வராங்க. அதே மாதிரி டைரக்ட் எலெக்ஷன்ல யார் யார் ஓட்டு போடணும், காசு வச்சிருக்காங்க, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், எஜுகேஷன் கொண்டு வந்துருவாங்க, கொடுக்கணும். யூனிவர்சல் அடல்ட் ஃபிரான்ச்சைஸ் இல்ல, 18 வயசு வாங்க எல்லாரும் ஓட்டு போட முடியாது. High Commission of London, Commission of High Commission அப்படின்னு சொல்லி லண்டன் கொண்டு வராங்க.
அதே மாதிரி சிவில் சர்வெண்ட் தேர்ந்தெடுக்கிறதுக்காக பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் கொண்டு வராங்க, சென்ட்ரல் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் கொண்டு வராங்க. பட்ஜெட் வந்து தனிப்பட்ட முறையில் ப்ரொவின்ஷியல் பட்ஜெட் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. முன்னாடி வந்து எல்லாத்துக்கும் ஒரே பட்ஜெட் தான் கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து ப்ரொவின்ஷியல் பட்ஜெட்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டை பிரிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆக்ட்ல சொல்லப்பட்டிருக்கு, 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஆக்ட் வந்து சரியாச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்க அதுக்கு ஒரு கமிஷன் கொண்டு வரணும். அப்படி போடப்பட்ட கமிஷன் தான் சைமன் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த சைமன் கமிஷன் எல்லாமே வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன்னா அப்படின்னு சொன்னா இந்தியர்கள் யாருமே இல்லை, அதுல எல்லாமே வெள்ளையர்களா இருந்தாங்க. சரிங்களா? அவ்வளவுதான் இந்த ஆக்ட். புரிஞ்சு ஏதாச்சும் டவுட் இருக்கா?
சார், டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட்டும் ரிசர்வ் சப்ஜெக்ட்டும் ஒரு வாட்டி சொல்லுங்க.
இப்போ வந்து ரிசர்வ் சப்ஜெக்ட் அப்படின்னா ரிசர்வ் பண்ணி வச்சிருப்பாங்க. ரிசர்வ்னா என்ன முக்கியமான விஷயங்கள்லாம். இப்போ எப்படி வந்து போலீஸு, இப்போ வந்து வார், பீஸு, போர் புரியுறது, இதெல்லாம் வந்து ரிசர்வ் சப்ஜெக்ட். இப்போ வந்து இவங்க வந்து என்ன செய்வாங்க, கவர்னர் ஜெனரலும் அவங்க எக்ஸிகூட்டிவ் கவுன்சிலும் வந்து முடிவு எடுக்கிறது வந்து யாருக்கு சொல்லி ஆகணும், பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டுக்கு தான் சொல்லி ஆகணும். இப்போ வந்து இங்க டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட் என்னது, லேண்டு, அப்புறம் என்னது இல்ல லோக்கல் முனிசிபாலிட்டி, இந்த மாதிரி தண்ணி, இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, சரிங்களா? இதுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து கவர்னர் ஜெனரலும் எக்ஸிகூட்டிவ் கவுன்சிலும் யாருக்கு ஆன்சர் பண்ணுவோம், அங்க கூட சட்டமன்றத்துக்கு வந்து ஆன்சர் பண்ணணும். சட்டமன்றத்துல யார் இருப்பாங்க, இந்தியர்கள் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் இந்தியர்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிள் ஆகும். மெயினான விஷயம்லாம் வந்து டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட்ல ரிசர்வ் சப்ஜெக்ட்ல வச்சுட்டாங்க, சரிங்களா? இதனால என்ன நடக்கும் உங்களுக்கு, ரிசர்வ் சப்ஜெக்ட்ல என்ன வேணா நடத்திக்கலாம். ஆனா டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட்ல என்ன நடத்தினாலும் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், இந்தியர்கள் வந்து சட்டையை பிடிச்சி கேட்க முடியும், ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே வந்து என்ன செய்யலாம், கடைசியா வந்து யாருக்கு அதிகமான பவர், கவர்னர் ஜெனரலுக்கு தான் அதிகமான பவர் இருக்கு. ஆனா புரியுதா?
Yes sir.
வேற யாருக்காச்சும் டவுட் இருக்கா?
சார்.
ஒவ்வொன்றா நீங்க சொல்லுங்க.
சார், ப்ரொஃபஷனல் பட்ஜெட்னா சில குறிப்பிட்ட குரூப்ஸ் மட்டும் கட்டக்கூடிய அந்த இதா சார்?
ப்ரொவின்ஷியல் இப்போ டிஸ்ட்ரிக்ட் சொல்றோமா? ஸோ ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ், இன்னொன்று வந்து என்ன ப்ரொவின்ஷியல்ஸ் சொல்லுவாங்க. ப்ரொவின்ஷியல்ல பிரிட்டிஷ்காரன் ஆட்சி செய்யறது, பிரின்ஸ்லி ஸ்டேட்ல ஜமீன்தார்கள் ஆட்சி செய்யறது.
Okay sir.
இப்போ ஹைதராபாத் என்னது பிரின்ஸ்லி ஸ்டேட், நிசாம் தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு, சரிங்களா? இப்போ என்னது ப்ரொவின்ஷியல்னா அப்படின்னு சொன்னா இங்க பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி செய்யக்கூடிய பகுதிகள். அப்ப ப்ரொவின்ஷியலுக்கு தனியா பட்ஜெட். மொத்தம் முன்னாடி வந்து எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி ஒரு பட்ஜெட் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ பிரிச்சுட்டாங்க, ப்ரொவின்ஷியல் சப்ஜெக்ட் அப்படி பட்ஜெட். அப்ப ப்ரொவின்ஷியல் யார் இருப்பாங்க, இந்தியர்களும் இருப்பாங்க, பிரிட்டிஷ்காரங்களும் இருப்பாங்க, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலும் இருக்கும். அப்ப என்ன செஞ்சுக்கலாம், நீங்க ஓட்டு போட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்க வாங்கிக்கலாம். முன்னாடி அப்படிலாம் இல்ல, ஒரே பட்ஜெட் தான் எல்லாத்துக்கும்.
Okay sir. Yes sir. Yes sir.
வேற ஏதாச்சும் டவுட்டு? ஓகேவா? ஓகே, நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து நிறைய பேர் புதுசாக ஜாயின் பண்ணிருப்பீங்க. பின்னாடி இருக்கிற கிளாஸ்லாம் ஒரு தடவை படிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த ஃப்ளோ உங்களுக்கு புரிய முடியும். என்ன எதுக்காக கொண்டு வராங்க, ஏன் கொண்டு வராங்க. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இந்த ஒரு 10 மாடல் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இதுக்கப்புறம்லாம் கொஞ்சம் ஈஸி ஆயிரும். ஏன்னா இது கொஞ்சம் பேசிக்ஸ் கொஞ்சம் இருக்கும், சரிங்களா? ஹிஸ்டரியோடும் சேர்ந்து இருக்கும். நான் இதெல்லாம் நடந்தாதான் பின்னாடி வர்றது கொஞ்சம் புரியுற மாதிரி இருக்கும். அதனால திருப்பி திருப்பி எடுத்து படிங்க. நான் ஸ்லோவா தான் போறேன் நான், சரிங்களா?
Okay sir, okay sir.
என்ன டவுட் இருந்தாலும் நீங்க என்ன செய்யுங்க, அந்த பிபிடி வச்சுட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க வாய்ஸ் ரெக்கார்டோ இல்லை டைப் பண்ணி எழுதி அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் நான். சரிங்களா?
ம், yes sir, yes sir.
Okay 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 okay, தேங்க்யூமா. இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து 7:30க்கு நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, தேங்க்யூமா.
Okay sir, thank you sir.
Thank you sir.
Thank you, தேங்க்யூமா, thank you.